இந்த IPL சீசனில் சிஎஸ்கே கேப்டனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கெய்க்வாட் இதுவரை 11 மேட்சுகள் விளையாடியுள்ளார். ஆனால் டாஸில் 10 முறை தோற்றுள்ளார். இதுவரை IPL எந்த கேப்டனும் இதுபோல் டாஸில் தோற்றதில்லை. டாஸ் வென்ற பஞ்சாப் கிங் கேப்டன் சாம் கரன் பவுலிங்கை தேர்ந்தெடுத்தார். 266க்கு மேல் அடித்த KKR chase செய்து வெற்றி பெற்றதால் பஞ்சாப் கிங் சேசிங்கை நம்பிக்கையுடன் தேர்ந்தெடுத்தது. எதிர்பாராத விதமாக சிஎஸ்கே பேட்ஸ்மேன்கள் ஜடேஜா 43, கெய்க்வாட் 32, மிச்சல் 30 என இவர்களை தவிர அனைத்து பேட்ஸ்மேன்களும் சொற்ப ரன்னில் ஆட்டமிழந்தனர். சிவம் துபே மற்றும் தோனி 0விற்கு தங்கள் விக்கெட்டை பறிகொடுத்தனர். இதன் விளைவாக 167 ரன்களுக்கு சிஎஸ்கே சுருண்டது. பஞ்சாப் கிங்ஸ்க்கு இது ஒரு பெரிய ஸ்கோர் கிடையாது, எளிதாக வென்று விடுவார்கள் என்று அனைவரும் நினைத்துக் கொண்டிருந்த நிலையில் பேரதிர்ச்சி காத்திருந்தது. பிரப்சிம்ரன் 30, சஷாங்க் 27, பிரார் 17, ஆர் சாகர் 16 மற்ற முக்கிய வீரர்கள் அனைவரும் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்தனர். ஜடேஜா 3 விக்கெட்டுகள், தேஷ்பாண்டே 2, மேலும் சாண்ட்னர் 1, சிமர்ஜித் 2 என 139 ரன்களுக்கு பஞ்சாப் கிங்ஸை சிஎஸ்கே பவுலர்கள் சுருட்டி வீசி 28 ரன்கள் வித்தியாசத்தில் CSK-வை வெற்றி பெற வைத்தனர். இந்த வெற்றியில் சிஎஸ்கே பிளே ஆஃப் சுற்று கனவை நோக்கி முன்னேறுகிறது. 43 ரன்கள் மற்றும் 3 விக்கெட்டுகள் வீழ்த்திய ஜடேஜா ஆட்ட நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.